கானா வினோத் பதினெட்டு லட்சத்துடன் வெளியேறினார். டைட்டில் வின்னர் அரோராவா இல்லாட்டி திவ்யாவா? சதி இது எதுவும் நடந்துச்சா? பதினெட்டு லட்சத்தை எதுக்கு அவர் எடுத்தாரு? உள்ள போன எல்லாரும் ஏண்டா ஏதாச்சும் ஓதுனீங்களா இல்லையாடா, அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு போன சீசன் நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க, முத்துக்குமரனுக்கு ஒரு ஸ்கெட்ச் வந்து தீர்த்தப்பட்டது. அதே மாதிரி இந்த சீசன் ஏதோ பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற டவுட்டுமே நம்மளுக்கு ஏற்படுது. அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். லைக் இருக்கவங்க லைக் போட்டு விடுங்க, ஹைப் இருக்கும் ஹைப்பை தட்டி விடுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். எனக்கு பேச பதட்டமா இருக்கு. நான் ஒரு நாலு மணி வாக்கில் இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் இப்போ மணி நான் வீடியோ எடிட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஏழு எட்டு மணி கிட்ட ஆயிருச்சு. இது எதனால நான் இவ்வளோ டிலே பண்ணேன் அப்படின்னா, நம்ம நம்மளுக்கு ஒரு சோர்ஸ் வரும், அதுவுமே சொல்லிட்டாங்க கன்ஃபார்ம் ப்ரோ எவிக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சமூக வலைதளம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ட்விட்டர் ஸ்பேஸ்ல எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க, இப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு போயிட்டு இருந்துச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன். நம்ம நம்மளுக்கு சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் நம்ம வந்து உடனே உடனே அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். சாண்ட்ரா நைட்டு விழுந்த உடனே முத நாளே ஃபர்ஸ்ட் சொன்னது நம்ம தான். நீங்க யாரை வேணா எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம தான் போட்டிருப்போம். சாண்ட்ரா அந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்க, ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் பார்வதி எட்டி உதச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அது பார்த்தா லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணோம். இது ஏன் நான் டிலே பண்ணேன் அப்படின்னா, மேபி ஃபேக்கா இருக்கும், ஒரு ட்விஸ்ட் வேற இருக்கு, ஒரு ஏதோ டிசிஷன் போகுது அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ப பணத்தை எடுத்துட்டு அவர் வெளியில போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு குவாரண்டைன்ல இருக்காரு. நாளைக்கு எபிசோட்ல தான் உங்களுக்கு தெரியும். அது நாளைக்கு வந்து லைவ்ல வந்து தான் தெரியும். நாளைக்கு ஈவினிங் கிட்ட தான் இந்த நேரம் போலதான் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மே ஆகும். நாளைக்கு எபிசோட்ல தான் உங்களுக்கு வந்து தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தகவல் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்லிடுறேன். இப்ப என்ன அப்படின்னா, கானா வினோத் எதனால பதினெட்டு லட்சத்தை எடுத்துட்டு வெளியில போனாரு அப்படின்ற ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒண்ணு, அவர் அந்த பிஆர் ஆக்டிவிட்டி இருக்கும்போது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. வீட்டு வாடகை கூட கட்ட இல்லாம இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது உண்மையும் கூட தான். அவங்க அம்மா ஒரு இன்டர்வியூ கூட பார்த்தேன். பார்க்கும்போது அவங்க வீடு எல்லாம் பார்க்கும்போது இப்பதான் அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் பணம் என்கிறது தேவை வந்து கன்ஃபார்மா இருக்கதான் செய்யுது. அதுல யா எல்லாத்துக்கும் பணம் தேவைதான். உங்களுக்கா இருக்கட்டும் எனக்கா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒரு பணம் ஒரு தேவையான ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது அதுக்காக வந்து சரி பதினெட்டு லட்சங்கிறது மிகப்பெரிய ஒரு அமௌண்ட். ஏன்னா விக்ரம் சொல்லிட்டான், நான் எடுக்க மாட்டேன், எனக்காக ஓட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அரோரா நான் வந்து டிடிஎஃப்ஏ வின் பண்ணிட்டேன், எனக்கு இதெல்லாம் தேவையா, ஐம்பது லட்சத்தை தூக்குறேன்னுச்சு. திவ்யாக்கு ஆல்மோஸ்ட் தெரியும் நம்ம டைட்டில் வின்னர் கேட்டகரியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே சுபிக்ஷா இருந்தா அவங்களுமே நினைச்சிட்டு இருப்பாங்க நம்ம டைட்டில் வின்னர் கேட்டகரின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுமே எடுக்க மாட்டாங்க. மிச்சம் இருக்கிறது சபரி மட்டும்தான். சபரி அண்ட் சாண்ட்ரா தான். சாண்ட்ரா தான் எடுக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல சபரிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் என்ன அப்படின்னா, உள்ள ப்ரெஷர் வந்தாங்க அப்படின்னா சாண்ட்ராக்கு இன்ட்டு கொடுத்துட்டு அவங்க எடுத்திருப்பாங்க. சபரிக்கு யாராச்சும் இன்ட்டு கொடுத்தா மட்டும்தான் உண்டு. இன்னைக்கு மேபி வந்து இவங்க இவங்க சொன்னா உண்டு, ரம்யா ஜோ சொன்னா உண்டு. எனக்கு என்ன கடுப்பு அப்படின்னா, வெளியில இருந்து போனா இல்ல அவன் யாருமே வந்து கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் கிடையாது. வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணது யாரு அப்படின்னா இவரு தான். வெளியில வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது எல்லாம் ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த மாதிரி கானா வினோத் தான் டைட்டில் வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா உள்ள போயிட்டு எவனுமே சொல்லல. ஆனா அமித் அவர்கள் நான் அவனை எல்லாம் அடிக்கிறாங்க, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா அமித் உள்ள போயிருந்தாரு அப்படின்னா கானா வினோத்துக்கு இன்ட்டு கொடுத்திருப்பாரு. இந்த இடத்துல தான் டவுட்டா இருக்கு. அமித் இன்னும் வீட்டுக்குள்ள வரவே இல்லை. அமித் வரத்துக்குள்ள அவருக்கு காசு எடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே தோணுது. பல கோணத்துல எனக்கு தோணுது ஏதோ ஒரு ட்விஸ்டடா வந்து பண்ணியிருக்காங்க, அது மட்டும் கன்ஃபார்மு. ஏன்டா போனீங்களடா, இத்தனை பேர் போனீங்களா, அப்படி என்னடா வன்மம், அப்படி என்னடா உங்களுக்கு வந்து அவன் டைட்டில் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணுது. அதனால எவனாச்சும் ஒரு ஹிண்ட் கூட அவனுக்கு கொடுக்கல, ஒரு ஹிண்ட் கூட ஐம்பது லட்சம் நீ ஜெயிக்க போற அப்படின்றத ஒரு லைட்டா வச்சும், அதாவது அவங்க ஒய்ஃப் வந்தவங்க கூட சொன்னாங்க நீ பெட்டி எடுக்காதன்ற மாதிரி ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்குள்ள போனீங்கிற எக்ஸ் கண்டஸ்டன் எவனாச்சும் ஒருத்தர் நீ வந்து இப்படி இருக்கு போயிட்டு இருக்கு, நீ வந்து நினைச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் உன் ஒரு வார்த்தை கூடயாடா நீங்க சொல்ல அப்படின்ற அப்படி ஒரு வன்மமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால ஃபைனலி அவர் வந்து வெளியில போயிட்டார். இப்ப டைட்டில் வின்னர் யாரு அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஏஆர்எம் கான்செப்ட் படி பார்க்கும்போது ஏ பேர்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி அரோரா மட்டும்தான். சபரி எஸ், சாண்ட்ரா எஸ், இன்ன வரைக்கும் எஸ்க்கெல்லாம் கொடுத்தது இல்லை. திவ்யா, அதுக்கப்புறமேட்டு விக்ரம். அது விக்ரம் ஆல்மோஸ்ட் எந்த சுச்சுவேஷன்ல இருக்காரு நம்மளுக்கே தெரியும், வெளியில போற சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு விக்ரமும் சாண்ட்ராவும். இப்ப கானா வினோத் வெளியில போயிட்டாரு அப்படின்னா இந்த வாரம் எவிக்சன் கிடையாதுடா, இந்த வாரம் எவிக்சன் கிடையாது. ஆறு பேர் தான் இருக்காங்க, அஞ்சு பேர் டாப் ஃபைவ். இந்த வாரம் எவிக்சன் இல்லாம அப்படியே சாண்ட்ரா போயிருவாங்க ஃபைனல். அப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சப்போஸ் அரோரா டைட்டில் வின்னர் போல இருக்கு, சாண்ட்ரா வந்து ரன்னருக்கு கொடுக்க போறீங்களாடா, இது எல்லாமே சாண்ட்ராவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எனக்கு அது மாதிரி ஒரு டவுட் இருக்கு. ஏஆர்எம் கான்செப்ட் படி கொடுத்தா சாண்ட்ரா சாரி அரோராக்கு டைட்டில் கொடுக்கணும், பாத்தீங்கன்னா நம்ம இவங்களுக்கு வந்து திவ்யாவுக்கு ரன்னர் கொடுக்கணும். சப்போஸ் அடுத்த ஓட்டிங்ல இருக்கும்போது திவ்யா தான் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும். லட்சக்கணக்கில் ஓட்டிங் வாங்கிட்டு இருக்காரு அவரு. ஐம்பது லட்சத்தை விட்டுட்டு பதினெட்டு லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டாரு. சப்போஸ் ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அந்த ட்விஸ்ட் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, கண்டிப்பா ஏதோ ஒன்று தள்ளப்பட்டு அவர் எடுத்திருக்காரு. நான் இப்ப நான் நீங்களே கண்டஸ்டண்டா இருங்க, நானுமே கண்டஸ்டண்டா இருக்கேன், நூறு நாள் நான் வீட்டுக்குள்ள இருக்கேன். பதினெட்டு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். என் மைண்டு ஒன்று சொல்லும், நம்ம ஜெயிப்போமா வேணாமா, நம்மளுக்கு ஆதரவு இருக்கா, வெளியில வர ஒரு மாதிரி போகுதே, நம்ம ஜெயிச்சிருவோமா, என்ன நடக்க போகுது, நம்மளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே, பேசாம இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நம்ம எடுத்துடலாம், செட்டில்டு தான் நம்ம லைஃப், நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கூட தோணியிருக்கலாம். அவருக்கு மேபி வந்து வேற யாராச்சும் டைட்டில் வின்னரா இருப்பாங்களோ, மேபி அரோராவா இருக்கலாமோ, திவ்யாவா இருக்கலாமோ, அவர் மைண்ட்ல என்ன தோணுச்சுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் வெளியில வந்த பிறகு இன்டர்வியூ கொடுத்த பிறகு சத்தியமா ஒரு விஷயத்த வந்து பிரேக் பண்ணுவார். இந்த மாதிரி இதனாலதான் நான் வந்து பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்காக தான் வந்து நானுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போன சீசன் நான் சொன்ன மாதிரி முத்துக்குமரன் வந்துக்கு ஒரு பிளானை போட்டு வெளியில தண்ணியை கிண்ணியை ஊற்றி அப்படி ஒண்ணு போச்சு. அவர் மட்டும் எவிக்ட் ஆயிருந்தார் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு வந்து டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அப்ப சொல்ல முடியாது, யாருக்கு வேணாலும் கொடுத்துருந்துருக்கலாம். இப்ப இந்த சீசன் கானா வினோத் வந்து ஒரு டைட்டில் வின்னர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து எவிக்ட் ஆயிட்டு போயிட்டாரு. இப்ப யாருக்கு டைட்டில் கொடுக்க போறாங்க, திவ்யாக்கா இல்ல அரோராக்கா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. கானா வினோத் எதனால வந்து இந்த பணத்தை எடுத்திருப்பாரு, உங்களுக்கு ஓகேவா படுதா, எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.